Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சரவணனுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே தங்கமயில கூட்டிட்டு போய் வீட்டுக்கு விடணும்ன்ற நினைப்பே இல்ல. ரொம்ப ஆத்திரமா இருக்கு. ஏய், நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போ, நான் கொஞ்ச நேரம் எங்கேயே இருந்துட்டு வரேன், என் மனசெல்லாம் அப்படி வலிக்குது, எனக்கு தாங்கவே முடியல அப்படின்னு சரவணன் சொல்றாரு. தங்கமயில அழுதுகிட்டே ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பவே பிளான் பண்ணிட்டாங்க, இப்படியே விட்டோம் நம்மள நம்ம வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க, அங்க போனா எங்க அம்மா என்ன செய்யும், ஏண்டி இங்க வந்த, நாங்களே பட்னியா கிடக்குறோம், நீ போடி உன் புருஷன் வீட்டுக்குன்னு என்ன புடிச்சு தள்ளும், வேற வழியே கிடையாது. அத்தை மாமா கிட்ட வேற ஏதாவது சொல்லி இவரை சரி கட்டி வச்சிடணும். அவங்க கிட்ட அழுதுகிட்டே சொன்னா இவரை நல்லா திட்டி வைப்பாங்க, அப்புறம் என் பேச்சுக்கே வரமாட்டாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை மறந்துருவாரு அப்படின்னு நினைக்கிற தங்கமயிலு பாண்டியன் முன்னாடியும் கோமதி முன்னாடியும் அழுதுகிட்டே போறாங்க. கோமதி உடனே, என்னம்மா என்ன ஆச்சு? பாருங்க அத்தை, இவர்தான் ஆசாசியா எங்கேயோ கூட்டிட்டு போறேன்னு போனாரு. நடு வழியிலேயே எங்க அப்பா கிட்ட ஆதார் கார்டு வாங்கினாராம். அதுல ஏதோ வருஷத்தை தப்பா எழுதியிருக்கான். அத பார்த்துட்டு என்ன அந்த வை வைக்கிறாரு, ரொம்ப திட்டுறாரு அத்தை, என்னால இருக்க முடியாது, என்னை கொண்டு போய் எங்க வீட்லயே விட்டுருங்க, அங்க கஞ்சியோ கூழோ நான் அங்கேயே குடிச்சிட்டு கிடக்குறேன். இங்க இருந்து இவர்கிட்ட சந்தேகப்பட்டு என்ன டார்ச்சர் பண்றாரு. தினம் தினம் அழுது அழுது வாழ்றதை விட எங்க அம்மா வீட்லயே நான் வாழ வெட்டியே இருந்துக்குவேன், என்னை விட்டுருங்க மாமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. என்னம்மா என்ன எதோ சொல்ற? மாமா இது மட்டும் இல்ல மாமா, நான் அன்னைக்கே சொன்னேனா எத்தனையோ சொல்றாரு மாமா, எல்லாத்தையும் அடுக்கிக்கிட்டே போறாரு. பொய் சொன்னவ, ஏமாத்துக்காரி, பிராடுக்காரி, எதோ சொல்றாரு. என்னால இந்த வார்த்தைகளை கேட்கவே முடியல. நான் பொய் எதுவுமே சொல்லல, எங்க அப்பா ஏதோ தெரியாம அப்படி தப்பு பண்ணிருக்காரு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் மாமா அப்படின்னு தங்கமயில் அழுகுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே சரவணன் வர்றாரு. சரவணன் வந்த உடனே பாண்டியன் கோவத்தோட, டேய் சரவணா வணங்க அப்படின்னு அதட்டுறாரு. என்னப்பா என்ன என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எதுக்குடா தங்கமயில அழுக வச்சுக்கிட்டே இருக்க? கூட்டிட்டு போனியே, ஏன் கூட்டிட்டு வரல? தங்கமயில ஆட்டோல ஏத்தி அனுப்பி விட்டுருக்க, அந்த புள்ள அழுதுகிட்டே வருது பாவம். எதுக்குடா அந்த புள்ள மேல வீண் பழி போடுற, இல்லாதும் பொல்லாதும் சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயோ அப்பா, நான் இல்லாத பொல்லாத ஒன்னும் சொல்லலப்பா. ஏய் எல்லாம் தெரியும், வாய மூடுறா. அந்த பிள்ளை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடுச்சு, எதுக்குடா அந்த பிள்ளைய சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்கும் போது சரவணனுக்கு வருதே கோவம். அட போதும் நிறுத்துங்கப்பா, என்ன நான் இல்லாத பொல்லாத சொல்லிட்டேன், என்ன நான் அவளை சந்தேகப்பட்டேன், உங்களுக்கு எல்லாமே தெரியுமா? என்ன அவ சொன்னா? என்னமோ எல்லாம் சொல்லிட்டான்றீங்க. அவ எம்ஏ படிக்கலன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டாளா? அவ என்னை விட மூணு வருஷம் பெரியவன் உங்கள்கிட்ட சொல்லிட்டாளா? ஏதோ ஐடி கம்பெனில வேலைக்கு போறேன்னு சொல்லி ஹோட்டல்ல போய் டேபிள் தொடச்சுன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டாளா அப்படின்னு சரவணன் அடுக்கிறார். ஏய் என்னடா ஏதேதோ சம்பந்தா சம்பந்தம் இல்லாம பேசுற? அந்த பிள்ளை நீ ஏதோ சந்தேகப்படுற, திட்டுற, அவங்க அப்பா ஆதார் கார்டுல ஏதோ வருஷத்தை தப்பா கொடுத்துட்டாராம், அதுக்கு எதுக்கு இந்த பிள்ளைய திட்டிட்டு இருக்க? அப்படிதான் கேட்கணும்னு நினைச்சேன், நீ என்னடா வேற கதையெல்லாம் பேசுற? அந்த பிள்ளை ஏன்டா பிளஸ் டூ படிச்சிருக்கு, அதான் எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்குல, அப்படின்னு சரவணன் சொன்ன. ஆமா, அவ கிழிச்சா, எதுவுமே படிக்கல, பிளஸ் டூவே ஒழுங்கா படிக்காதவ, இவ காலேஜ் வாசல்ல கூட மிதிக்கல, பெரிய வேலைக்கு போறேன்னு பேக மாட்டிக்கிட்டு போய் அங்க போய் ஒரு ஹோட்டல்ல டேபிள் தொடச்சுக்கிட்டு இருந்தா. இத நான் என் கண்ணால பார்த்தேன். ஆதார் கார்டுல அவங்க அப்பா வருஷத்தை தப்பாலாம் கொடுக்கல, இவ பிறந்த வருஷமே அதுதான். என்னை விட மூணு வருஷம் பெரிய பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. இன்னும் எத்தனையோ பொய் சொல்லிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது சொல்ல வந்தா வாய மூடு வாய மூடுங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. இந்த வீட்டுல பிறந்தது நானா அவளா? உங்க பையன் நானா இல்ல அவதான் உங்க பொண்ணா? ஏன் என் பக்கம் இருக்க நியாயத்தை கேட்கவே மாட்டீங்க? என் மனசு குமுறுது, மனசுக்குள்ள அடைச்சு வச்சு அடைச்சு வச்சு அவ்வளவு வலிக்குது. யாருக்கிட்டடா சொல்லுவோம் நிம்மதி கிடைக்கும்னு நினைச்சு ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன். படிக்காத ஒரு பொண்ண படிச்ச பொண்ணுன்னு சொல்லி பொய் சொல்லி கட்டி கொடுத்துருக்காங்க. சென்னைக்கு போறோம்னு சொல்லி அஞ்சாயிரம் ரூபாய்னு சொல்லி ஹோட்டல்ல ரூம் போட்டால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினேன். எல்லாம் இந்த படிக்காதனால நான் பணம் கட்டி கஷ்டப்பட்டேன். எதையாவது தெளிவா பேச விடுறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீங்க பேசுவீங்க. எதிராளி என்ன பேசணும் எந்த உரிமையும் கொடுக்காதீங்க. அதுலயும் நான் இருக்கனே, ரொம்ப அடிமைப்பா உங்களுக்கு. நீங்க அதட்டணும்னா வாயும் கையும் பொத்திக்கிட்டு நிக்கணும். செந்திலும் கதிரும் பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டாங்க, அறிவோட பொழைக்கிறாங்க. அவங்களுக்குன்னு அறிவு இருக்கு, சுயமா பேசுறதுக்கு உரிமை இருக்கு. எனக்கு அந்த உரிமை கூட இல்ல. எனக்கு புடிச்ச பொண்ணையும் கட்டி வைக்கல, கட்டுன பொண்ணும் இப்படி பொய் புலிகியா இருக்கா. எதை எடுத்தாலும் பொய். இதுல என்ன மாட்டி விட்டு நான் சந்தேகப்படுறேன்னு உங்ககிட்ட சொல்லி திட்டு வாங்கினா அன்னைக்காவது என்ன பேச விட்டீங்களா? எப்பவுமே பேச விட மாட்டீங்கப்பா. நீங்க மட்டும் தான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க பண்ற தப்பு உங்களுக்கு தெரியவே தெரியாதாப்பா அப்படின்னு சரவணன் கத்துறான். கோமதி வாயில கைய வச்சுட்டு, டேய் சரவணா, என்னடா அப்பா பார்த்து இந்த பேச்சு பேசுற? மா சும்மா நிப்பாட்டுமா, ரொம்ப மனசு வலிக்குது. இத்தனை தப்பு இருக்கு, கண்டுபிடிச்சு நான் கேட்டிருக்கேன். ஆனா உங்ககிட்ட வந்து நான் என்னமோ சந்தேக பிராணி, சந்தேகப்படுறேன், இவளை கொடுமைப்படுத்துறேன்னு எவ்வளவு பெரிய டிராமா பண்ணா. பேக தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னா நீங்க என்ன தானப்பா திட்டுனீங்க, என்ன தானப்பா தப்பா நினைச்சீங்க? அதுக்கெல்லாம் எனக்கு விடிவே இல்லையா? நான் எவ்வளவு நாள் நான் இதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கேன். என் கூட இருக்கா, என்ன கல்யாணம் பண்ணவ என்ன பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. அது தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தா அவ பக்கமே பேசுறீங்க. நான் என்னமோ கெட்டவ பொய் சொல்றவன்ற மாதிரி என்னையவே திட்டுறாரு அப்பா. என்னைக்காவது என்ன பேச விட்டுருக்காரா? என்னடா சரவணா உனக்கு கஷ்டம்னு கேட்டிருக்காரா? ஏமா என்னைக்காவது அப்பா மீறி பேசியிருக்கானா? சம்பாதிக்கிற பணம் முழுசா அப்பாட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ஒரு ரூபாய் செலவுக்கு காசு வேணும்னா கூட அப்பாட்ட கேட்டுதான் நான் வாங்கியிருக்கேனே தவிர நானா தன்னிச்சையா பணத்தை எடுத்துக்கிட்டது இல்ல. அந்த அளவுக்கு ஒழுக்கமா அடக்கமா பண்பா நடந்திருக்கேன். என் பக்கம் நியாயம் இருக்குன்னு என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் அழுகுறா ஒரு பொம்பளை பிள்ளைன்னு அவ பக்கமே பேசுறீங்க. நீங்க புடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நீங்க நினைக்கிறத மட்டும் தான்ப்பா பேசுறீங்க. நீங்க நினைக்கிறத மட்டும் தான் செய்றீங்க. இப்படிதான் பழனி மாமா விஷயத்திலையும் நிறைய தப்பு பண்ணிட்டீங்க. அவருக்கும் செலவுக்கு காசு வேணும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சே, அவர் குடும்பத்துக்கு தேவையான பொருளை அவர் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு காசு கொடுக்கணும் நீங்க யோசிச்சீங்களா? அவருக்கு கடையில மரியாதையும் கொடுக்க மாட்டீங்க. என்னமோ வேலையே தெரியாதவன் மாதிரி இந்த தங்கமயில முன்னாடியும் அவங்க அப்பா முன்னாடியும் பழனி மாமாவை அசிங்கப்படுத்தி பேசுறீங்க. அதுதான் அவர் பார்த்தாரு, இங்க இருந்தா மரியாதை கிடைக்காதுன்னு கதிரிட்ட போய் உட்கார்ந்து அழுதாரு. அவங்க அண்ணன்ங்க தனி கடை வச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப நான் தான் எங்க போறதுன்னு தெரியாம திரியறேன்ப்பா. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இனிமே இவளோட நான் சேர்ந்து வாழ முடியாதுப்பா அப்படின்னு சரவணன் புரிஞ்சு தள்ளுறாரு. பாண்டியன் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஆடாம நிக்கிறாரு. டேய் சரவணா, நான் என்னடா உன்னை பண்ண? உன்னை பேசுவேனா நான் எப்ப சொன்னேன்? எப்பப்பா பேச விட்டீங்க? எப்ப பேச விட்டீங்க? இப்படி ஆக்ரோஷமா கத்தும் போதுதான்ப்பா நீங்க என்ன கவனிக்கிறீங்க. அமைதியா அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா, அப்படி இல்லப்பான்னு சொல்றேன்ல, எப்பயாவது கேட்டிருக்கீங்களா? இந்த விஷயம் எனக்கு எப்ப தெரியும் தெரியுமா? நான் எவ்வளவு நாளா மனசுக்குள்ளே வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு எப்படி வலிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? கூட இருக்கிறவங்க உண்மையானவங்க இல்லைன்னு தெரியும் போது நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சரவணன் மறுபடியும் கத்துறாரு. தங்கமயில் வந்து, ஐயோ அத்தை அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அத்தை, மாமா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாமா, நம்புங்க மாமா, எங்க அப்பா அம்மா ஏதோ பொய் சொல்லிட்டாங்க, அதுக்கு போய் இவர் என்ன சந்தேகப்படுறாரு அப்படின்னு தங்கமயில அழுகும் போது கோமதி ஓங்கி ஒரு அறை விடுறாங்க தங்கமயில. ஏய் போதும் நிறுத்திடி, உன் நடிப்பும் உன் நாடகமும். என் புள்ள கதறுறான், இவ்வளவு பிரச்சனைய வச்சுக்கிட்டு அவன் சந்தேகப்படுறான், அவன் என்ன திட்டுறான், எங்க வீட்டுக்கு என்ன அனுப்பிருங்க, இந்த ஆளோட என்னால வாழ முடியாது, என்னென்ன பேச்சடி பேசுன, நான் ஒண்ணு என் மகனை அப்படி கெட்டவனா வளர்க்கல, எப்படி நல்லவனா இருந்தா சரவணன் இப்படி ஆயிட்டானே நினைச்சு நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். எல்லா தப்புக்கு காரணம் நீ. வர சொல்றீ உங்க அப்பா அம்மாவையும். சீ, என்ன மனுஷங்க, சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிறீங்க, எப்படி உங்களுக்கு வாய்க்கூசாம பொய் சொல்ல வருது? நாங்க பணம் கேட்டோமா? வரதட்சணை கேட்டோமா? எதுவுமே கேட்கலையடி. படிச்ச பொண்ணு இருந்தா போதும் தானே கேட்டோம், எதுக்குடி எங்களை பொய் சொல்லி ஏமாத்துனீங்க? பாவம் என் புள்ள எப்படி அழுகுறான் பாரு, ஆம்பளை புள்ளைய போட்டு இப்படி அழுக வச்சுக்கிட்டு தர, இதுல நீலி கண்ணீர் வேற வடிக்கிற அப்படின்னு கோமதி தங்க மேல அடிச்சு பத்தி விடுறாங்க வீட்டை விட்டு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.